வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார்ல, அவர் சில பத்திரிகைகளுக்கு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல் எல்லாத்தையும் கேள்வி பதில் எல்லாத்தையும் தொகுத்து ஒவ்வொரு பத்திரிகையும் வெளியிட்டாங்க. தினமலரில் அந்த ஆர்டிக்கிள் ஃபுல்லாக வெளிவந்துச்சு. என்னென்ன கேள்வி கேட்கப்பட்டுச்சு, அதுக்கு அமித்ஷா என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது டீட்டெயிலாக வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து கூட்டணி ஆட்சியா இல்லையா இது பற்றி எழுப்பிய கேள்விக்கு அமித்ஷா கூட்டணி ஆட்சி தான், அந்த அரசுல பாஜக டெஃபினட்டாக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிட்டாரு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இவ்வளவு நாட்களாக அமித்ஷா எந்த இடத்துலையும் கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் சொல்லலை, எங்களுடைய கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பற்றியெல்லாம் அமித்ஷா சொல்லவே இல்லை. நடக்க போறது நடக்க இருக்கக்கூடியது அதிமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்களாக சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அது கொலாப்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா அமித்ஷா நாங்கள் டெஃபினட்டாக பாஜக அந்த அரசுல அங்கம் வகிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரா. ஸோ இதுக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சைட்ல இருந்து ஏதாவது ஒரு ரியாக்ஷன் இருக்குமா அப்படின்னு பார்த்தா எதுவும் இல்லை. ஏன்னா அண்ணாமலை ஏதாவது ஒரு விஷயம் பேசியிருந்தாருன்னா எடப்பாடி என்ன பண்ணியிருப்பாருன்னா முன்னாள் அமைச்சர்களை விட்டு பிரஸ் மீட் வந்து கொடுக்க வச்சிருப்பாரு. ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் பேசிக்கிருப்பாரு, அண்ணாமலை திட்டிக்கிருப்பாரு. இன்னொரு பக்கத்து ஆர் பி உதயகுமார், இது எல்லாத்தையும் தாண்டி ஜெயக்குமார், இது மாதிரி வந்து செய்தியாளர் சந்திப்பை கொடுத்து அண்ணாமலை வந்து அப்படி இப்படின்னு திட்டிக்கிருப்பாங்க. அமித்ஷா எந்த இடத்துலையும் அப்படி சொல்லவே இல்லை. அண்ணாமலையெல்லாம் மேனேஜர் மாதிரி பாஸை சொல்ல சொல்லுங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிருப்பாங்க. ஆனால் பாஸே நேரடியாக வந்து சொல்லிட்டாரு, வரப்போகிறது கூட்டணி ஆட்சி தான், பாஜக டெஃபினட்டாக அதில் வந்து பங்கு வகிக்கும் அப்படின்னு நேராக பாஸே சொல்லிட்டாரா. இதை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது இபிஎஸ் உடைய டீமுக்கு வந்து தெரியலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர்கள்ட்ட இது குறித்து எதுவும் இப்போதைக்கு பேச வேண்டாம், ப்ரெஸ் மீட் கொடுத்து கண்டபடி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம், இப்போதைக்கு இதை வந்து ஆற போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து சொல்லியிருக்காராம். ஆக மொத்தம் தொகுதி பங்கீடுல ஸ்ட்ராங்காக இருப்பதற்கும் கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்காங்க பாஜக மேலிடம். இதை தான் அண்ணாமலை இவ்வளவு நாட்களாக தொடர்ந்து கோரிக்கையாக முன் வச்சுக்கு இருந்தார். தனியாக கடிதம்லாம் வந்து எழுதியிருக்காரு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், சீனா என்ன தெரியுமா பண்ணாங்க, இலங்கை மூலமாக இந்தியன் ஓசனை வந்து கட்டுப்படுத்தலாம், இந்தியன் ஓசனில் ஒரு ஆதிக்கத்தை வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அதனால தான் இலங்கையில் இருக்கக்கூடிய ஹம்மந்தோட்டா துறைமுகம் இருக்குல்ல, அதை வந்து குத்தகைக்கு எடுத்தாங்க. இந்த துறைமுகம் மூலமாக இந்தியன் ஓசனை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்தியா அதற்கு ஆல்டரா ஒரு கவுண்டர் அட்டாக் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனமான எம்டிஎல் இருக்குல்ல, அது இலங்கையின் மிகப்பெரிய கப்பல் கட்டும் நிறுவனமான கொழும்பு டக்யார்டு பிஎல்சி இருக்குல்ல, அதனுடைய பெரும்பான்மையான ஷேர்ஸை வாங்க இப்போ வந்து முடிவெடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனமான எம்டிஎல் அதிக ஷேர்ஸை வாங்க இப்போ டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. இது டைரக்டாக ஸ்ரீலங்கா வாயிலாக இந்தியன் ஓசனை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு மனக்கணக்கு போட்டுக்கிருந்த சீனாவுக்கு ஒரு பலத்த அடியாக பார்க்கப்படுது. இது இந்தியன் கவர்மெண்டுடைய டிப்ளமேட்டிக் வெற்றியாக வந்து பார்க்கப்படுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? ஒவ்வொருத்தங்களுடைய மொபைல் ஃபோனில் இருக்க வேண்டிய ஃபோன் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பதிவுகளை பார்க்க முடிஞ்சிச்சு. அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேர்ட் டாப்பிக்காக இதை சொல்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுடைய மொபைல் ஃபோன்லேயும் இந்த நம்பர்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் நம்பரு காவல் அவசர உதவி எண் நூறு. ரெண்டாவது சைபர் கிரைம்களுக்கு எதிராக புகார் அளிக்க பத்தொம்போது முப்பது அப்படிங்கிற நம்பரு. மூணாவது மிக மிக முக்கியம், குழந்தைகளுக்கான உதவி எண் பத்து தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கான உதவி எண் ஒன்று ஜீரோ ஒம்பது எட்டு. அடுத்து பெண்களுக்கான உதவி எண் என்ன அப்படின்னா ஒன்று ஜீரோ ஒம்பது ஒன்று பத்து தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து முதியோர்களுக்கான உதவி எண் பன்னெண்டு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு நம்பரு, இல்லைன்னா பதினாலு ஐம்பத்தி ஆறு ஏழு one four five six seven ரெண்டு நம்பர்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு முதிய முதியோர்களுக்கான உதவி எண்ணாக. அடுத்து போலீஸு, ஃபயர் சர்வீஸு, ஆம்புலன்ஸ் போன்ற அனைத்து அவசர சேவைகளுக்குமான ஒரே எண் நூற்றி பன்னெண்டு ஒன் ஒன் டூ. இந்த நம்பர்ஸ் எல்லாமே டெஃபினட்டாக ஒவ்வொருத்தவங்களுடைய மொபைல் ஃபோனில் வந்து இருக்கணும். நமக்கு தான் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம போய்க்கு இருப்போம், நம்ம சில பிரச்சனைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தில் டக்குன்னு இந்த ஹெல்ப்லைன் நம்பரை வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணால் நிறைய பேருடைய லைஃப்பை நம்மளால் காப்பாற்ற முடியும். அதனால இந்த ஒவ்வொரு நம்பரும் நம்மளுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். மனப்பாடமாக தெரியலை அப்படின்னா அட்லீஸ்ட் மொபைல் ஃபோன்லையாவது இருக்கணும். இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இருக்குல்ல, இது குறித்து புத்தின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக நடக்கக்கூடிய இந்த வாரில் உக்ரைனை சேர்ந்த இராணுவ வீரர்கள் இருக்காங்களே, இறந்து போன மூவாயிரத்துக்கும் அதிகமான உக்ரைனுடைய சோல்ஜர்ஸுடைய உடல்களை ஒப்படைக்கவும் நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். அமைதி பேச்சுவார்த்தைக்கும் தயார், உக்ரைனுடைய இராணுவ வீரர்களுடைய உடலை ஒப்படைக்கவும் தயார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புத்தின் வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.